உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பலர் உடற்பயிற்சிகள் செய்வதை நாம் பார்த்துள்ளோம். ஆனால் இந்த வீடியோவில் எதற்காக இவர் உடற்பயிற்சி செய்கிறார் என்று பார்த்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வீடியோவில் நபர் ஒருவர் சாலையோரத்தில் இருக்கும் கடை ஒன்றில் நின்று உடற்பயிற்சி செய்கிறார். அப்போது யாரும் வராததை பார்த்த அவர் அங்குள்ள BULB ஐ திருடிச் செல்கிறார். இது குறித்த காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. கோவை காளப்பட்டி பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.